Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி அரைக்கீரையை வச்சு ஒரு டேஸ்டியான கிறிஸ்பியான ஹெல்த்தியான கீரை வடை தாங்க பார்க்க போகிறோம். வடைகளில் எத்தனையோ வடை இருக்குங்க. ஆமா வடை, உளுந்த வடை, தவளை வடை, மசால் வடை, இன்னும் எத்தனையோ தயிர் வடை இருக்குது. ஆனால் இந்த கீரை வடை வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. ஒரு தடவை ஆஸ்பத்திரியில் செக்கப்புக்கு வெயிட்டிங்கில் இருக்கப்ப ஒரு குழந்த, ஒரு 6 வயசு குழந்த, ஒரு பையன் வந்து பேசினாப்புல என்னோடய பேத்தியோட. பார்த்திங்கன்னா அவங்க அப்பா வந்து கோயம்புத்தூரில் கீரை வடை கடை தான் வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னாப்புல. அப்புறம் அவங்க அம்மாட்ட விசாரிக்கும்போது அவங்க சொன்னாங்க, ஆமாங்க இந்த மாதிரி கீரை வடை கடை மட்டும் இல்லைங்க, கீரையிலே சூப்பு இன்னும் நிறையா வெரைட்டிஸ் வந்து மதிப்பு கூட்டல் செய்து வெளிநாட்டுக்கெல்லாம் நாங்கள் ஏற்றுமதி பண்ணுறோம், எல்லா இடத்துலையும் எங்கள் பிரான்ச் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஃபேமஸானதுங்க. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். இப்போ ஒரு கப்பு உளுந்து எடுத்துக்கலாம், 1/4 கப்பு கடலைப்பருப்பு அதையும் எடுத்துக்கலாம். ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 2-3 தடவை கழுவிடுவோம். கழுவிட்டு தண்ணி நல்ல தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு 2 மணி நேரம் இருக்கட்டுங்க. இப்போ 2 மணி நேரம் ஆயிருச்சு, உளுந்தும் ஊறிடுச்சு. இதை தண்ணி வடிகட்டிடுவோம். தண்ணி ஒன்று கூட இருக்கக்கூடாது. பாருங்கள், இப்படி ஜல்லடையில் வச்சு நம்ம தண்ணியை ஒரு பொட்டு இல்லாமல் வடிச்சிடணும். அப்போத்தான் இந்த வடைக்கு நல்லாயிருக்கும். கீரையும் சேர்க்கறதுனால அப்புறம் ரொம்ப தண்ணியாக போயிடும். இப்போ தண்ணியெல்லாம் வடிஞ்சிருச்சு. ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்குருவோம். சேர்த்துட்டு ஒன்றும் பாதியமாக ஒரு பருப்பை நாலாக இந்த மாதிரி குறை குறை குறைன்னு அரைச்சிக்கிருவோம். ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, பருப்பெல்லாம் தெரியணும். அப்போத்தான் அந்த வடைக்கு வந்து ஒரு கிறிஸ்பினஸாக கொடுக்கும். பாருங்கள், இப்போ அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கிருவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். தண்ணி இல்லாமல் அரைச்சாத்தே இந்த அளவுக்கு கெட்டியாக வரும். பருப்பெல்லாம் பாருங்கள் அப்படி அப்படியே இருக்க அரைஞ்சு. இப்போ அரைக்கீரையும் நம்ம தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கிருவோம். அப்போத்தே அது பொழு பொழுவாக இருக்கும் அந்த கீரை நறுக்கும்போது. இப்போ 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் அளவுக்கு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அதே மாதிரி இஞ்சி அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கிருவோம். பொடியாக கட் பண்ணிக்கிருவோம். சாப்பிடும்போது வாயில் பல்ல கடி போடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான உப்புத்தூளும் சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு கீரையை நறுக்கிடுவோம். பாருங்கள், தண்ணி இல்லாமல் நறுக்கணும். அப்போத்தான் இந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். ட்ரையாக இருக்கணும். இல்லாட்டி உளுந்தோட புடையில் அது வேறு மாதிரி மெதுவடையாயிரும். இப்போ கீரையும் இந்த உளுந்தோட சேர்த்துக்கிருவோம்.
சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். இதுக்கு பெருங்காயம்லாம் போட தேவையில்லை, வெங்காயம் போட தேவையில்லை. பாருங்கள், நல்லா பிசைஞ்சுக்கிருவோம். இந்த கீரை வடை சாப்பிடாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே டயத்தில் சின்ன பிள்ளைங்க கீரை சாப்பிடாத குழந்தைகள் கூட நம்ம இந்த மாதிரி அடிக்கடி கீரை வடை செஞ்சு தரலாம். தோசையில் இதே மாதிரி அடை மாதிரி போட்டு கூட கொடுக்கலாம், சாப்பிட்டுக்குருவாங்க. இப்போ நம்ம அதுக்கு தேவையான சைஸுக்கு கொஞ்சம் மாவெடுத்து உருண்டையாக உருட்டிக்கு வச்சுக்கிருவோம். எல்லாத்தையும் மொத்தமாக உருட்டிக்கிருவோம், அப்போத்தான் போட முடியும். ஏன்னா இது தட்டுறது கொஞ்சம் மெல்லிசாக தட்டணும், அதனால எண்ணெயும் காயுது இல்லையா, சட்டுன்னு நம்ம போட முடியாது. இப்போ நான் எல்லாத்தையுமே உருண்டையாக பால் மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன் ஒரே அளவில். இப்போ நம்ம அதை ஒன்று எடுத்து ஒரு பிளாஸ்டிக் கவர்லேயோ இல்லாட்டி வாழை இலை இருந்தால் நீங்கள் வாழை இலையில கூட தட்டலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்ட்டு. தண்ணியை தடவிட்டு இல்லாட்டி எண்ணெயை தடவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு தேவையான ரவுண்டுக்கு போட்டுக்கிறோன்னா, ஆனால் மெல்லிசாக இருக்கணும், ரொம்ப மொந்தையாக இருக்கக்கூடாது. ஒரே ஷேப்பாக நம்ம போட்டால் அதுவும் அழகாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணியை தொட்டுட்டு நடுவில் ஒரு ஹோல் போட்டுடலாம். பாருங்கள், தட்டி எடுக்கிறதும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா ஒன்றும் அதிகமாக இருக்கையில் பிஞ்சுக்கிறவும் வாய்ப்பு இருக்குது. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, அதில் போட்டுக்கலாம். பாருங்கள், தட்டை வடை மாதிரி தான் இருக்கும், மெது வடை மாதிரி நல்லா ஃபுல்லாக மொந்தையெல்லாம் இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். கிறிஸ்பியாக வெந்த பின்னாடி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், மொறு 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 மொறுன்னு இருக்கும். அந்த கீரையோட அந்த இஞ்சி பச்சை மிளகா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கோல்டன் ப்ரௌன் கலரில் பார்க்கும்போதே சாப்பிட தோணுது பார்த்தீங்களா? பருப்பெல்லாம் அங்கங்கே அப்படி அப்படியே இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கும் கிறிஸ்பியாக. நான் இன்னொரு வடையும் தட்டி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப மெல்லிசாக இருக்கணும், கனமாக இருக்கக்கூடாது. பார்த்து கேர்ஃபுல்லாக தட்டணும், ஏன்னா அது பிஞ்சுக்கிற வாய்ப்பு இருக்குது, பருப்பு ஒன்றெண்டாக இருக்கிறதுனால. இப்போ நல்லா தட்டியாச்சு. இப்படி தண்ணியை தொட்டுட்டு நடுவில் ஒரு ஹோல் போட்டுக்கலாம். இப்படி ஹோல் போடையிலே பக்கத்தில் அப்படியே விண்டு போகுது, கோளாறாக எடுத்துக்கிடுவோம். எடுத்துட்டு எண்ணெயில் போட்டுருவோம். பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் தாங்க. இங்கிட்டு ஒரு பெரட்டு, அங்கிட்டு ஒரு பெரட்டு, சூப்பராக இருந்துச்சுங்க. நான் இதுக்கு வந்து தேங்காய் சட்னி அரைச்சேன். வீரமாவும் நானும் சாப்பிட்டோம். வீரமாவு ரொம்ப நல்லா இருக்குமா, கிறிஸ்பியாக, மற்ற வடையை காட்டிலும் இது டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னால். பாருங்கள், பார்க்கும் போதே எவ்வளவு அட்டகாசமாக இருக்குன்னு.
அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் நான் போட்டு எடுத்துட்டேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கீரை வடையை நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளோட கீரை வடை சும்மா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.